Hello viewers, welcome back. இது Shri Murugan Sarees, Coimbatore, RS Puram. நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களுடன் இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் தாங்க. சாஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ், இந்த ஒரு மாதிரி லினன் பேஸ், கீச்சா அந்த மாதிரி காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு சாரி பார்த்தீங்கன்னா லினன் பேஸில் வந்து லைட் ப்ரௌனில் டார்க் ப்ரௌனில் வந்து டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் ப்ரௌனில் டார்க் ப்ரௌன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி ப்ரொசஸ் அண்ட் டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து மெஷின் வீவிங் லினனுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். லினனில் நிறைய வந்து ஐட்டம் வருதுங்க. சாதாரணமாக இன்றைக்கி வந்து இந்த மேபி இந்த சாரீ 1400 ருபீஸ் நினைக்கிறேன், 400 ரூபாலேருந்து இருக்குங்க. அந்த பார்க்கிற நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே இந்த குவாலிட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். நான் வந்து இது கம்மி ஜாஸ்திங்கிறது ரெண்டாவது விஷயம். அந்த பொருள் வந்து வாங்கி உங்களுக்கு நிறைய பழக்கம் இருக்கும். அந்த மெட்டீரியல் கண்ணில் பார்த்தாவே உங்களுக்கு ஐடியா வந்துடும். ஏன்னா because இது காம்படிட்டிவ், அதனால் அந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இது அழகான டிசைன், அந்த டிஜிட்டலில் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி பார்க்க வந்து போஸ்டர் மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஃப்ளீட்ஸ் வச்சு கட்டும்போது பார்த்தீங்கன்னா டிசைன் நல்லா கரெக்டாக வந்து இருக்கும். அந்த டிசைனர் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாடி டாப்புங்க. இது பல்லு பாருங்க, பல்லு ரொம்ப நீட்டாக இருக்கும். ப்ளவுஸ் பீஸ் ரொம்ப அதே வந்து அந்த லைட் ப்ரௌன் டார்க் ப்ரௌனில் வந்து உள் பாடியில் என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ அது டார்க் கலரில் மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷோல்டர் வச்சு காட்டுறேன் பாருங்க, இப்படி வச்சு காட்டுறேன். ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து க்ரௌடோட தெரியுது. ஆக்சுவலி நான் இப்படி வச்சு காமிச்சேன், டிசைன் எப்படி அப்போ தான் நல்லா தெரியுது. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஃபீல் பண்ணி காட்டுறேன். இந்த சில புடவைகள் கட்டினா அப்பா கூலாக இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து காதியில் வந்து பார்த்தீங்கன்னா கீச்சா த்ரெட்டுங்க. இந்த மல்டி கலர் பிரிண்டட் அங்கங்கே கொடுத்து பார்டரை வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஃப்ளவர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் அந்த உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த போச்சம்பள்ளி ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஷோல்டர் வச்சு காட்டணும் பாருங்கள். ஆக்சுவலி இந்த கலரை வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. உண்மையிலே இது டிஃப்ரெண்ட் கலருங்க. ப்ளவுஸ் பீஸ் பார்த்துக்கோங்க. ஆக்சுவலி எனக்கு என்னமோ இந்த ப்ளவுஸ் பீஸ் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இதுக்கு கான்ட்ராஸ்டாக போட்டால் தான் இந்த சாரீ வந்து நல்லா எடுத்து காட்டும், நீட்டாகவும் இருக்கும். இது ஒன்று ஒன்று போட்டால் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இது ஹோம் வாஷ் பண்ணிக்கலாம். மேபி இது ப்ரைஸ் ரேஞ்ச் மேபி 1500 1000 இது இருக்குது. எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்து ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் எல்லாம் கம்ப்ளீட் பேஸ்ட் கலர் தான், வித்தியாசமாக இருக்குது. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனில் இது அஜ்ரக் பிரிண்ட்டுங்க. ஆக்சுவலி இந்த சாரீ நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருக்கணும். நான் ஸ்டாக் ரூமில் நிறைய எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருந்தது, நேற்று தான் எடுத்தேன். நல்லா இருக்கும் சாரீ. அந்த ஐவரி கலரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஜ்ரக் பிரிண்ட் போது டைமண்ட் டிசைன். இது வந்து ஒரு சேஃபர் டிசைனுங்க. இது எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக கொஞ்சம் பிரைட்டாக காட்டுறதுக்கு அந்த ஐவரி கலரில் அந்த செங்கல் கலர் பிரிண்ட்டு கொடுத்துங்க. அந்த பல்லு பாருங்கள், அழகாக கோலம் போட்ட மாதிரி அந்த ஜெய்ப்பூர் டிசைனுக்கு உண்டான அந்த சின்ன சின்ன பேச்சஸ்ங்க. இந்த நானும் வந்துங்க இந்த டிசைனை வந்து எத்தனையோ தடவை பர்ச்சேஸ் போகிறேன், சலிக்கவே மாட்டேங்குது, போயிட்டே தான் இருக்கும். உங்களோட ரெஸ்பான்ஸ் இருந்துகிட்ருக்கு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஐவரி கலர்லேயே வந்துங்க அந்த ரெட் கலரை வந்து டைமண்ட் மாதிரி தாமரை மாதிரி அச்சு கொடுத்துருக்காங்க. மேபி நீங்கள் இது போட வேண்டாம், இந்த ப்ளவுஸ் பீஸ் வேறு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்க இந்த ஃப்ளவர் டார்க் கலர் அது போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஷோல்டர் வச்சுக்கோ. இது பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஒரு காதி பார்டர் பிளைன், உப்பாடா பார்டர்மாங்க பிளைன் டசல்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஷோல்டர் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இமேஜின் பண்ணிக்கோங்க, இதுக்கு இந்த ப்ளவுஸ் பீஸ் போட்டால் எடுபடாது, இதுக்கு கான்ட்ராஸ்ட் போட்டால் தான் ஒன்றுக்கு ஒன்று வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்து அந்த டிசைனையும் நம்மளையும் கொஞ்சம் மேம்படுத்தி காட்டும் இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதே வந்து அஜ்ரக்கில் வந்து காதியில் வந்து ஸ்கை ப்ளூ. ஐயோ இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, அப்படியே நீட்டை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அப்படியே நல்லா ஸ்கை ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் பார்டர், அந்த ரஸ்ட் கலர் பிரிண்ட்டு, சிம்பிள், அவ்வளோதான். அந்த ஜெய்ப்பூருக்கு டிசைன் மாதிரி அந்த பிளாக் பிரிண்ட்டுங்க. அப்படியே கிரில்லிங் டிசைன் மாதிரி அழகாக கொடுத்து சந்தனத்தில் குங்குமம் மாதிரி அழகாக கொடுத்து அந்த டிசைன் என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸ் காமிச்சிடுறேங்க. இது பல்லு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃப் ஒயிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரே வந்து அந்த பிரிண்டட் கொடுத்துருக்குறாங்க. பட்டு நான் நல்லா இருக்குது, இது நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்லிங்க. இந்த பார்டரை கட் பண்ணிட்டு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எங்கே வந்து மிஸ்டேக் ஆகுனா உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஆக்சுவலி இது வந்து ப்ளூ ஐவரி, இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஐவரி கலருங்க. இதே கலர் தான் ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. ஸோ இதுவும் இதுவும் போட்டால் கொஞ்சம் எடுபடாது. ஸோ நீங்கள் இந்த கிரே கலர், இந்த colour border colour body colour போட்டால் தான் சாரீ நீட்டாக இருக்கும். சாரீ வந்து ஆல்வேஸ் கூலாக இருக்குங்க. ரொம்ப இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது, இது ரொம்ப நீட்டாக இருக்கும். மேபி இது ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வித்தின் 2000 இருக்கும். ஸ்க்ரீன் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துங்க ஆக்சுவலி இந்த சாரீ வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து வச்சுருக்கிறேன். இதை மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேங்க. டசரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பிளாக் பிரிண்ட்டுங்க. இந்த மாதிரி ஒரு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி சில பேர் லைக் பண்ணுவாங்க. ரொம்ப ஐவரி, எல்லாமே ஐவரி பேஸில் டிஃப்ரெண்ட் மல்டி கலர் பிரிண்ட்ஸுங்க. அந்த போர்டு பிரிண்டிங் வாங்க. பார்டர் வந்து அழகாக இருக்குது, உப்பாடா பார்டர். இது வந்து ஆக்சுவலி பல்லு, அந்த பல்லோட அந்த தாமன் டிசைன், பல்லோட தாமன் டிசைன் கீழே கொடுத்துருக்காங்க ஃப்ளவர். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர் இருக்குது. இது போடவே வேண்டாங்க, நல்லாவே இருக்காது. இதுக்கு கான்ட்ராஸ்டாக அந்த ரெட்டு போட்டால் தான் நீட்டாக இருக்கும். ஷோல்டர் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலி இந்த சாரீ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8 சம்திங்க. அதே ப்ரைஸ் தான். லாஸ்ட் டைம் அதே என்ன இதை வந்திருக்கு. வாஷ் பண்ணிக்கலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா அப்படியே sober design, light pink with dark pink ஃப்ளவருங்க. Short pallu, blouse piece. Actually இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்குது. இந்த மாதிரி கான்செப்டில் வந்து சாரீ வச்சுருக்கிறேன் நான். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக டஸ்டியாக கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு நான் இந்த சாரியை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி மைல்டாக ஒரு மாதிரி டபுள் கலர் சின்ன ஃப்ளவர் போட்டே எடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த பாடி கலரில் வந்து ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மஜ்ஜாக இருக்குங்க. லினன் பேஸ், ஒரு மாதிரி காட்டன் பேஸில் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த மேபி ஸ்கூல் டீச்சர்ஸில் இந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இது லினன் பேஸுங்க. இந்த குவாலிட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1059. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஒரு வீடியோ சொன்ன மாதிரி லினன் பேஸ் பார்த்தீங்கன்னா 450லேருந்து ஸ்டாக் இருக்குங்க. அந்தந்த ஸ்பெக்கு அந்தந்த கலரிங்க்கு தகுந்த மாதிரி ப்ரைஸுங்க. எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான். ஹலோ வியூவர்ஸ், நான் காமிச்ச சாரியில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த சாரீ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா இதே மாதிரி வேறு இடங்கள் வேணும்னா அதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சேரீ ஆனாலும் அனுப்பி வைக்க போகிறேங்க. Thanks for வாட்சிங்.